இனிதான் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் உச்சகட்டத்தில் இருக்க போகிறது. இதுவரைக்கும் 35 வரைக்கும் பதிவான வெப்பநிலை இனி வரும் நாட்களில் மிக தீவிரமாக பதிவாகும் நண்பர்களே. தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க. எந்தெந்த மாவட்டங்களில் கடுமையான வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். கடந்த ஜனவரி மாதங்கள் வரைக்கும் மழை பொழிவு குறித்து நம்ம பார்த்தோம். இப்போ இனி வரக்கூடிய பிப்ரவரி மற்றும் மார்ச், ஏப்ரல், மே மாதங்கள் வரைக்கும் நமக்கு வந்து வெப்பநிலை மட்டுமே நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதற்கிடையில வெப்பசலன மழை வாய்ப்புகளும் காத்திருக்கிறது. மார்ச் தொடங்கிய பிறகு கோடை காலம் அப்படிங்கிறது நமக்கு தீவிரமடைய தொடங்கும். அப்போ கோடை காலம்னு தீவிரமாகும் போது ஒரு நல்ல ஒரு மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்துல பதிவாகிட்டு தான் இந்த வருஷம் கோடை காலமும் நமக்கு வந்து தொடங்குவதற்கான ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கு. எல்லா நாட்களும் இதே போலவே வறண்ட வானிலை அப்படிங்கிறது நமக்கு இருக்க போறதில்லை. நிச்சயமாக நமக்கு இந்த வானிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அநேக இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய மே மற்றும் ஜூன் மாதங்கள்ல தான் நமக்கு மழை வாய்ப்புகளை அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது மே மற்றும் ஜூன் மாதங்கள்ல தொடங்கி தான் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழையே நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும். அப்போ ஏப்ரல் வரைக்கும் நமக்கு மழை பகுதியாக ஏதாச்சும் சில நாட்களுக்கு மட்டுமே நம்ம எதிர்பார்க்கலாமே தவிர மற்றபடி நமக்கு வந்து மாவட்டம் முழுவதும் தொடர் கனமழைங்கிறது பதிவாகாது. பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இறுதி வரைக்கும் உங்களுக்கு காணப்படும். ஏன்னா ஒரு சில மாவட்டங்கள்ல அதிகாலை நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்ச வெப்பநிலையானது 17 முதல் 19 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. உள் மாவட்டங்கள், கடலோரத்துல, தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில சொல்லி நிறைய பகுதிகளில் 17 முதல் 19 டிகிரி செல்சியஸ் பதிவாகிட்டு இருக்கு. மார்ச் மாதம்லாம் தொடங்கியாச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அதிகாலை நேரங்கள்ல இருக்கக்கூடிய பனிப்பொழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்துடும் நண்பர்களே. அதான் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம், எந்தெந்த மாவட்டத்தில் பனிப்பொழிவுகள் அதிகமாக இருக்கும், எங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா, கேரளா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல கூடுதல் மழை வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். வட இந்திய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை கூடுதல் மழை இருந்தாலும் அந்த பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிகவும் அதிகமாக நமக்கு வந்து பதிவாகும். வட இந்தியா முழுவதுமாகவே கடுமையான வெப்பம் வாட்டி வதைக்கும். ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்களிலும் கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நீங்க லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம தேதிகள் முதற்கொண்டு நம்ம தெரிவிக்க போறோம், எந்தெந்த நாட்கள்ல மழை வரும்னு. ஆகவே வறண்ட வானிலை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இன்னும் 2 வாரம் காலத்திற்கு வறண்ட வானிலை அப்படிங்கிறது தொடர்ந்து நிலவக்கூடும். கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் அதிகரிக்கும். இனி அடுத்து வரும் நாட்கள்ல பெரும்பாலும் பகல் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் வெளியே செல்கிறதை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. அப்பொழுது அடுத்து வரும் நாட்கள்ல வெயிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும் நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.